நூறு ஏகாதசியைக் காட்டிலும் மேலான விஷ்ணுபதி விரத தினம் இன்று வருடம் முழுவதும் பல விரத நாட்கள் அமைந்தாலும் குறிப்பிட்ட சில நாட்கள் மிக அதிகமான புண்ணிய பலன்களை தரக்கூடியதாக அமையும் அப்படி பெருமாளுக்கு உகந்த விரத காலமான ஏகாதேசி விரதத்தை விடவும் மிகவும் புண்ணியமான காலம்தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் பல ஏகாதேசிகள் விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை தரக்கூடிய காலம்தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் மன அமைதி ஏற்பட குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீர மோட்சம் பெற பாவங்கள் தீர தவறவிடாமல் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் இந்த ஸ்தோத்திரத்தை ஒரு முறையாவது கேட்க வேண்டும் இந்த ஸ்தோத்திரமானது திருப்பதி ஏழுமலையானுடைய திருக்கோவிலில் தினமும் சேவிக்கப்படக்கூடிய ஸ்ரீனிவாச கத்திய ஸ்துதியையும் மேலும் ஸ்ரீனிவாசனை போற்றக்கூடிய ஸ்கந்த புராணத்தில் அமைந்துள்ள ஸ்ரீனிவாச ஸ்துதியும் தான் இந்த பதிவுல நம்ம பாராயணமான செய்ய போறோம் இன்றைய தினம் ஒருமுறை கேளுங்கள் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனை அனைத்தும் நீங்கும் கடும் கடன் கஷ்டம் அனைத்தும் நீங்க சீனிவாச பெருமாள் அருள் புரிவார் முதல்ல ஸ்கந்த புராணத்தில் உள்ள ஸ்ரீனிவாச ஸ்துதியை தெரிஞ்சு அதன் பிறகு ஸ்ரீனிவாச கத்தியத்தை பாராயணமானது செய்யலாம் ஸ்ரீ ஸ்ரீனிவாச ஸ்துதிஹி நமோ தேவாதி தேவாய வெங்கடேசாய சாங்கினே நாராயண திரிவாசாய ஸ்ரீனிவாசாய தே नमः कल नाचा वासुदेवाय विष्णव शेषाचलनिवासा श्रीनिवासये नम गम तैलोक्यनाथा विश्वरूपाय साक्षिणे शिव ब्रह्माय श्रीनिवासये नम गम कमलनेबिशयनाय ते दुष्ट राक्षस संगर्त्रे श्रीनिवासायते नमगा भक्तप्रियाय देवाय देवाणां पतये नमगा प्रणतारति विनासाय श्रीनिवासायते नमगा योगिनां वदये नित्यं वेदविद्याय विष्णुवे भक्ताणां पाप संगर्त्रे श्रीनिवासायते नमगा

ನಿಖಿಲ ಸುರಸುರಾತ್ರ ವಿಭೂಷಣ ಶೇಷಾಚಳ ಗರುಷಭಾಚಳ ನಾರಾಯಣ ಅಂಜಳಾ ಋಶಿ ಕ್ರಿಮಾಳು ಬೋಧಣಿ ದಿ ವೀದಿ ಗುಣ ಸಾಭರಣ ಸತ್ವಿ ತತ್ವಿ ಭಕ್ತಿ ಗುಣ ಪೂರ್ಣ ಶ್ರೀ ಪೂರ್ಣ गुणवसम्मद परमबुरुज कृपापूरविभ्रमद तुङ्गृङ्गगळद्गणा गङ्गासमालिङ्गितस्यानिनामाङ्गित बहुभूमाश्रय सुरधामालय वण रामाय दवण सीमा परिवृता पिशङ्घतटनिरन्तरा विजृम्बिता भक्ति रस निर्जरा अनंतार्यार खार्या धारा पूरा विप्रमदा सालीला बाराबारी तमागा तटाकमंडी तस्या कलिकर तमागलितो अत्यमा विलसत्यमन नियमा अधिमा मुनिगण निशेव्यमा अनप्रत्यक्षीबा बन निजसालीला मन जनना मन जना முராரி சேவரா நிராஜீவனூர்தி சுந்தர சுராங்கார சௌட்டவ கும்தாதிம்தார சாபனோய मगापदामय विगापनोदित सकल भुवन विदित कुमार दाराभिधानीर्थाधिस्य धरणि दलगद सकल हतकुबलिलगद बहुल विविध मलगति चतुरा रुचिरधर विलोक न मात्र विदलित विविध मगापातक स्वामी पुष्करणी समेतस्य

ೀ ಬದಿ ಸರ್ವಾ ದಯಿತೇಂದ್ರಣೀಶ್ವರಮುಗೋರಸೇಣಿ ವಶುಭವಾಣನು ಯರ ಕೋಣಿ ಲವನೋದರ ವೈ ಮಾನಿ ಗುರು ಭೂಮಿ ಕುಣರದಿಧರ

ರ ಗಣ ಗಣ ಸಾರು ರೇಖಾ ಸ್ವರ ದಳ ಭಾಸ್ವರ ಕಮಳೋಧರ ಗತುರೇಸರ ಭಾದುರ ಪರಿಕಾಂಬರ ದರ ಲಲಿತೋದರ ದಾಳಂಭಂಬರಿ ಪುಮಣಿ ಸ್ತಂಭ ಗಂಭೀರೀ ಮದ ಸ್ತಂಭ ಸ್ತಂಭನ సమృద్ధృంబమాన పీవరోరు యుగల కబాళంబ పృదుల కదలి ముకుల మదహరణ జంగాళ జంగా నవ్యదళ భవ్యదళ పీతమళ సోణి మల సన్మృదు సత్సళ జాస్త్రుజ కాలి బోణ తల పద కమల నిజాశ్రయ బందీ కృతరందూ మండలి

ಿ ಮಂಡಳ ಪರ್ಯ ಲಂಬೀಪ್ತಿ ಸಲಂಬಿತ ವಿಶಾಲಕ್ಷ ಸ್ಥಳ ಗಂಗಾಚರ ತುಂಗಾಕೃತಿ ಭಂಗಾವಳಿ ಬಂಗಾವಗ ಸೌಧಾವಳಿ ಬಾದಾವಗ ತಾರಾಣಿ ಬಹಾರಾವಳಿ ದೂರ ಗೇಗಾಂತರ ಮೋಗಾವಗ ಮಗಿ ಮಮ ಶ್ರೆಣಿ

யண கமணிணிசமேதா பணிகர கமயாபரிமீதாங்க சயன பூதாகி ஜாதாதிசயஹ ரவிக்கோட்டி பரிபாட்டரோட்டி ரவராட்டாட்டிதர மணிகண அபரிமிண்டி கத வின மகன சூச்சிதாதிசயுடி மடமரு ஜரளிபட்டி

तदध पद्मालया पद पद्मरेणु सञ्जित वक्षस्थल पटवासग श्री श्रीनिवासग सुप्रसन्नो विजयता அற்புதமான கத்தியம் இன்றைய தினம் கேட்பது என்பதை நம்முடைய வறுமையை நீக்க வல்லது இந்த கத்தியத்தை தினம் சேவிப்பதால் தான் திருப்பதியில் இன்றும் நம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது என்பதாக பல கட்டாயம் தெரியா பேருக்கு பகருங்கள் அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு சந்திக்கலாம் ஜெய ஜெய்சங்கர் ஹரஹர சங்கர் மகாபிரிவா போற்றி